Hi hello welcome back to my channel. So இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற tablerose கலெக்ஷன்லாம் பார்த்துருவோம் வாங்க. ஸோ இதில் ஏற்கனவே பார்த்ததெல்லாம் இருக்கும், ஒரு சிலது பார்க்காத வெரைட்டிஸும் இருக்கும். tiara வெரைட்டிஸ் இப்போ பார்க்குறது எல்லாம் அவ்வளோ அழகான ரெட்டு, செம்ம கலரு. உண்மையாக சொல்லணுன்னா இதெல்லாம் பாட் ஃபுல் ப்ளூம் பார்க்கணுன்னு ஒரு ஆசையும் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ தூரம் நடக்குதுன்னு. இது வந்து கோல்டன் மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலெல்லாம் ஐடிஸ்லாம் இருக்குது. நிறைய பேத்துக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. நம்மளோட மோஸ் ரோஸாக இருக்கட்டும், cindrela வெரைட்டிஸாக இருக்கட்டும், இல்லை போட்லக்காவாக இருக்கட்டும், அந்த போட்லக்கா mossrose ரெண்டு மூணு தான், சாரி, purslane இருக்கட்டும், tiara வெரைட்டிஸ், jumbo, எல்லா இதுக்கும் ஐடிஸ் இருக்குது. நம்ம அந்த ஐடிஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ இனிமே வர வீடியோஸ் எல்லாம் ஐடிஸோட போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. ஓகே அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஸோ எல்லாத்தோட ஐடிஸும் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒட்டுக்காலாம் தெரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க சேனலை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட tiara வெரைட்டிஸ் டுவெல் கலர்ஸ் கிட்ட இருக்குது. பட் இப்போ சேலுக்கு ஒரு நைன் கலர்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி cindrela வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டீன் கலர்ஸ் கிட்ட இருக்குது சேலுக்கு. இப்போ அதெல்லாமே கிடைக்கும். ஸோ cindrela வெரைட்டிஸும் ஒரு சிக்ஸ்டி கலர்ஸ் கிட்ட இருக்குது. jumbo பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு நைன் கலர்ஸ் வந்து சேலுக்கு இருக்குது. அந்த நைன் கலர்ஸில் வந்துட்டு ஒரு ரெண்டு கலர் ஷேட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னன்னா லைட் பிங்க்கும் டார்க் ஒரு மாதிரி ரோஸ்ன்னு சொல்லாமல் பர்பிள்னு சொல்லாமான்னு சரியாக தெரியல. ஸோ அது ரெண்டு பர்பிள், டார்க் பர்பிள், அது ரெண்டு ஷேடும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னா ஒரு ஒரு ஷேட் கம்மியாகவும் ஒரு ஷேட், அதாவது ஒரு ஷேட் லைட்டாகவும் ஒரு ஷேட் டார்க்னஸாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நைன் கலர்ஸ் கிட்ட நம்ம கிட்ட இருக்குது. அது இல்லாமல் mossrose இருக்குது, purslane தனியாக ஒரு ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவ்வளோ வெரைட்டிஸ். ஸோ டோட்டல் நானும் பார்க்கல, சிக்ஸ்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கும் டோட்டல் கலர்ஸ். இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனல், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பாருங்கள். வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு அப்பங்க நோட்டிஃபிகேஷன் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ இனிமே நான் கொடுக்க போகிற ரேட்டு வந்து டிஃபர் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி video வரைக்கும் நீங்கள் பார்த்து வா வாங்க வரீங்க அப்படின்னா அந்த ரேட்டில் கிடைக்காது. இனிமேல் new rate நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இனி new ரேட்டில் தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி என்கொயரி பண்ணியிருப்பீங்க, ரேட் நான் சொல்லியிருந்திருக்கலாம். பட் இனிமேல் அந்த ரேட்டுக்கு நான் தரமாட்டேன். என்கொயரி பண்ணவங்களுக்காக இருந்தாலும் இனிமே வந்து புது ரேட்டில் தான் நான் தரதா இருக்கிறேன். ஸோ வந்து ரேட் வந்து சேஞ்ச் ஆகுது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து எனக்கு செப்ரேட்டாக டேக் பண்ணி ஒவ்வொரு கலரும் டேக் பண்ணி கொடுங்க அப்படின்றீங்க. ஸோ இனிமேல் ஒவ்வொரு கலர் உங்களுக்கு டேக் பண்ணி இண்டிவிஜுவலாக கலர்ஸ் வந்து டேக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இனிமேல் வாங்க போகிறேன். ஏன்னா எனக்கு அது டைம் அதிகமாகுது. அந்த இதில் நான் இன்னும் ஒரு ரெண்டு பேக்கிங் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இனிமேல் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டேக் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கொடுக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா ஓகே, பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா ஒன்றும் நான் ஒன்றும் பண்ண முடியாது. காம்போனா காம்போவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும், வேறு வழி இல்லை. நீங்கள் செப்பரேட் கலராக வேணும்னு கேட்டாலும் அதுக்கான ரேட்டு டிஃபர் ஆகும். காம்போனா காம்போக்குன்னா ஆஃபர்னு ஒன்று கொடுப்பேன், நான் ரேட் கம்மி பண்ணி கொடுப்பேன். பட் காம்போவுக்கும் செப்பரேட் கலர்ஸ்க்கும் ரேட்டு டிஃபர் நிறையா இருக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோலேயே. ஸோ ஏன் இவ்வளோ ரேட் அப்படின்னு கேட்காதீங்க. வெளியிலலாம் போய் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் எப்படி தராங்க என்னன்றது. ஸோ அங்கெல்லாம் வாங்கி பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிற கலர் தான் கொடுப்பேனா அப்படின்னா கிடையாது. நான் எக்ஸ்ட்ரா கலர்ஸ் தான் கொடுப்பேன் எப்பயுமே. டுவெண்ட்டி கலர்ஸ் சொல்வேன் அப்படின்னா twenty three to twenty five colours இருக்கும் மோஸ்ட்லி. கட்டிங்ஸுமே எப்போவும் வந்து நான் டூ கட்டிங்ஸ் சொல்லுவேன். பட் ஒரு சில கலர்ஸ்லாம் நிறையா இருக்குன்னா எக்ஸ்ட்ராவே வச்சு விட்டுருவேன் கட்டிங்ஸ்லாம். ஸோ அந்த மாதிரி கட்டிங்ஸுமே நிறையா கிடைக்கும். இனிமே வந்து ஐடிஸோட நீங்கள் வந்து டேபிள் ரோஸ் video பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஐடிஸோடையே வரும் மோஸ்ட்லி. என்னென்ன ஐடிஸ் இருக்குன்னு நியூ கலெக்ஷனும் இப்போ நிறையா ஆட் ஆன் ஆயிருக்கு நம்மளோட இதில் கார்டனில். ஸோ அந்த நியூ கலெக்ஷனுமே இனிமேல் வந்து உங்களுக்கு சேலுக்கு கிடைக்கும். ஸோ என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றதும் பார்த்துக்கோங்க. வீடியோவில் பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா?